அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
வணக்கம். ஓம் சாந்தி. என் பேர் புஷ்பா. நான் வந்து மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து இந்த பிரம்மகுமாரிஸில் வந்துட்டு மலேசியாவோட மலேசியாவோட ஹெச்கியூவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து இங்கே ஜாயின் பண்ணேன். மொதல் வந்து நான் இங்கே வராத முன்ன வந்து ஆன்மீகம்னா ஒன்று இருக்குது, அது ஆன்மீகம்னா என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. நான் அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். அங்கே வந்து மலேசியாவோட நம்மளோட லைஃப் ஸ்டைல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி. படித்ததுக்கப்புறம் நம்ம வந்து நான் வந்து இங்கிலீஷ் மீடியாவில் தான் படித்தேன். தமிழ்லாம் இது கூட தமிழ்லாம் வந்து நான் படிக்கல, எனக்கு தெரியாது. தமிழில் கோயிலுக்கு ரொம்ப போகிறது அது இதெல்லாம் வந்து ரொம்ப அங்கே குறவாக தான் இருக்கும். நான் வந்து அந்த மாதிரி தான் வளர்ந்து வந்தேன். சாதாரண ஃபேமிலியில் தான் வளர்ந்து வந்தேன். அப்போ வந்து இந்த ஆன்மீகம்னாலாம் எல் எல்லாமே எனக்கு எதுவுமே எனக்கு ஆன்மீகத்தை பற்றி தெரியாது. நான் ஆன்மீகம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மகுமாரிஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஆனால் அந்த கோயிலுக்கு போகிறது வர்றது இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் தெரியும் எனக்கு. ஆனால் ஆன்மீகத்துக்கும் இந்த நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றது வர்றதும் வந்துட்டு நிறைய வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் வந்து அந்த நேரத்தில் வந்து உண்மையிலேயே நீங்கள் என்னை கேட்டீங்கன்னா இந்த உலகத்தில் வந்து என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா படிப்பு முடிச்சதுக்கப்புறம் அப்பா வந்து எங்களெல்லாம் படிக்க வச்சாரு நல்லா. நான் வந்து அக்கௌண்ட்ஸ் படித்தேன். அதெல்லாம் படித்ததுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வேலைக்கு போயிட்டோம். அங்கே லைஃப் ஸ்டைல் வந்து அப்படி தான் இருக்கும், எல்லாரும் வேலைக்கு போவோம். வேலைக்கு போனதுக்கப்புறம் வேலையில தான் எங்களோட கவனம்லாம் இருக்கும். அப்போ இந்த அந்த நேரத்தில் வந்து என்னோட ஒரு ஃப்ரெண்ட் மூலியமாக தான் நான் வந்து இந்த பிரம்மகுமாரிஸ்க்கு வந்தேன். ஆனால் என்ன எனக்குள்ள ஒரு தேடல் இருந்துச்சுன்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு எனக்கு வந்து தெரியாம இருந்துச்சு. முக்கியமா வந்து நம்ம ஹிந்து மதத்துல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய தெய்வங்கள் இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் என்ன அர்த்தம்? அப்புறம் நான் சாமி படம்லாம் நல்லா பார்ப்பேன். அந்த சாமி படத்துலலாம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா மேலோகத்துல வந்து எல்லாம் வந்து ஒரு நாடகமே அங்க நடக்கும். அந்த இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப விருப்பம் இருந்துச்சு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆசையா இருந்தேன் நானு. ஆனா யாருமே வந்து சரியான ஒரு இது வந்து ஒரு பதில் வந்து எனக்கு யாருமே கொடுக்கல. ஒரு அந்த நாலேஜ் வந்து யாருக்கிட்டையும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் தான் அந்த மாதிரியான ஒரு தேடல்ல இருக்கிற நேரத்துல தான் நான் வந்து பிரம்மகுமாரிஸை வந்து பிரம்மகுமாரிஸ்க்கு வந்து இங்க வந்தேன். இங்க வந்து ஜாயின் பண்ணினேன். ஸோ மொதல் ஆரம்பத்துல ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஞானத்தை ஏதோ ஒன்று கற்றுக்க போகிறோம், தியானம் கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆக்சுவலி தியானம்னா கூட என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போ வந்து நிறைய பேத்துக்கு வந்து தியானம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த டைம்ல வந்து என்னோட வாழ்க்கை வந்து அந்த மாதிரி இல்லை. என் வாழ்க்கை வந்து எல்லாம் ஸ்மூத்தாக தான் ஓடுனுச்சு. நான் வீ வீட்டில் வந்து நான் மூத்த பிள்ளை, மூத்த பேர பேத்தி, ரொம்ப செல்லமாக பார்த்தாங்க என்னெல்லாம். அப்போ எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னு எனக்கு ஒன்றும் இல்லை. வேண்டியதெல்லாம் எனக்கு கிடைச்சிச்சு. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு தேடல் இருந்துச்சு எனக்குள்ள இருந்துச்சு. இப்போ இங்கே வந்துட்டு மொத வந்து நான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், நான் யார் அப்படின்னு. இது பாருங்க, இந்த மாதிரியான ஒரு இது ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுலேயும் என்னோட லைஃப்ல அப்போ வந்து நான் வந்து இருபத்தி ரெண்டு வயசு, அது வரைக்கும் நான் எங்கேயுமே படிச்சதில்லை. ஆனால் பிரம்மகுமாரிஸ்க்கு வந்து நான் அதை படித்தேன் பாருங்க, நான் யார் அப்படின்னு, நான் எங்கேருந்து வந்திருக்கேன், இதுக்கப்புறம் நான் எங்கே போக போகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு என்னோட கண்ணை திறந்த மாதிரி. மொத பாடத்திலேயே மொத பாட மொத நாள் பாடத்திலேயே என்னோட ஏதோ எனக்குள்ள ஒரு அந்த செல்ஃப் ரியலைசேஷன், என்னோட கண்ணை திறந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு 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 ஆழமான ஒரு உண்மை, ஒரு ட்ரூத் வந்து எனக்கு வந்து பதிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் கிளாஸ்ல வந்து கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இதுதானே நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அதாவது கடவுள், இந்த தெய்வங்கள் நிறைய பேர் இருக்காங்க ஹிந்துல, ஹிந்து மதத்துல. நான் வந்து மலேசியாவிலேருந்து வந்தது வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி. எல்லாரும் கேட்பாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், மலே ஃப்ரெண்ட்ஸ், சைனீஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க, ஹிந்து வந்து ஏன் உங்க உங்களோட மதத்துல நிறைய தெய்வங்கள் இருக்காங்க அதெல்லாம் கேட்பாங்க. எனக்கெல்லாம் சொல்ல தெரியாது. ஓகே, அப்ப நான் வந்து இங்க பிரம்மகுமாரிஸோட பாடத்துல வந்து கடவுள் ஒருத்தர் தான், ஆஹ் அவர் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், மதம், மொழி, இடம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். அவர் வந்து எல்லா உலகத்துல வாழ்ற அவ்வளோ ஆத்மாக்களும் வந்து ஆஹ் கடவுளோட குழந்தைகள். ஆஹ் ரொம்ப இதுல வந்து மதமோ இல்ல எதுவுமே சம்மந்தப்படல, எல்லாமே வந்து கடவுளோட குழந்தைகள் ஆயிட்டோன்னே நம்ம எல்லாம் ஒரே ஆத்மாக்கள் எல்லாமே ஒன்னா ஆயிட்டோம் அப்படின்னு வந்து எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த படிப்பு, இந்த இது. அதாவது இதுல என்னன்னா ட்ரூத்து, உண்மையை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த உண்மையை வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி நான் விடுவேன், விட மாட்டேன். அடுத்த கிளாஸ்க்கு வந்தேன். அதுதான் வந்து டிராமா, கர்மா. அப்ப நம்ம வாழ்க்கையில நடக்கிறது ஒண்ணு ஒண்ணும் வந்து இந்த நாடகத்துல இந்த நாடகத்துல ஒண்ணு ஒண்ணும் வந்து கர்ம அடிப்படையில தான் நடக்குது அப்படின்னு ரொம்ப ஆழமா எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இதுல வந்து என்ன எனக்கு வந்து ஒரு இது புரியலன்னா, இந்த படிப்பை நான் கொண் தொடர்ந்து படிக்கும் போத அப்ப இதுல எனக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா, உலகமே வந்து துன்பத்துல இருக்கு அப்படின்னு வந்து வரும் பாருங்க, அதுதான் எனக்கு புரியாம இருந்துச்சு. ஏன்னா என் வாழ்க்கையில வந்து நான் கஷ்டம் அந்த டைம்ல வந்து கஷ்டப்படல, எல்லாமே நல்லா இருந்துச்சு, எனக்கு ஸ்மூத்தா இருந்துச்சு. ஆனா நாளாவ நாளாவ தான் எனக்கு வந்து அதோட அர்த்தம் வந்து எனக்கு புரிஞ்சிச்சு. அப்ப இந்த ஞானத்துல வந்து ட்ரூத்து ட்ரூத்து தான் வந்து நான் முத வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் வந்து தொடர்ந்து முத வந்து நான் ஞானத்தை கத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து இந்த ஞானத்தை தொடர்ந்து வரேன். ஆனா இது வந்து நான் தொடர்ந்து வரணும் பாருங்க. அதாவது இப்போ வந்து எண்பத்தி எட்டுனா இப்போ எத்தனை வருஷம் ஆயிரு ஆயிருச்சு, முப்பது வருஷத்துக்கு மேல தொடர்ந்து வரணுறதுக்கு வந்து ஒரே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரே காரணம் தான் இருந்துச்சு. அதாவது இந்த தியானத்து தியானம்னா என்னன்னு தெரியாம இருந்தேன். தியானத்து மூலியமாக தான் நம்ம பாவங்கள் வந்து அழிக்கப்படும் அப்படின்னு வந்துச்சு. ஏன்னா நான் வந்து சாமி கும்பிடும் போது, அதாவது இந்த பிரம்மகுமாரிஸ்க்கு வராத முன்ன நான் இதை பத்தி நான் ரொம்ப தெய்வங்கள்ட்ட வந்து பேசுவேன். அதாவது எப்படி நம்ம பாவங்களை வந்து அழிக்கிறது, ஆஹ் நம்ம வந்து என்ன பாவம் செஞ்சிருக்கோம், என்ன பாவம் வந்து இப்ப செய்யறோம், என்ன பாவம் வந்து பல பிறவியில செஞ்சிருக்கோம் நம்மளுக்கு தெரியாத, எனக்கு தெரியாத, இதெல்லாம் எப்படி அழிக்கிறது அப்படின்னு வந்து நான் ரொம்ப இதெல்லாம் வந்து சிந்திப்பேன் சிந்திப்பேன் பேசுவேன், இதெல்லாம் வந்து நான் கேட்பேன். அப்ப இந்த இங்க இந்த படிப்புல பிரம்மகுமாரிஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த படிப்பை நான் தொடர்ந்து படிக்கும் போத இந்த ஒரு இதுதான் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணி நான் கண்டினியூ பண்ணினது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் காரணம். அப்ப இது கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கும் போது தான் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்க வந்து இறைவனே நமக்கு படிச்சு கொடுக்குறாரு. இப்ப பாவத்தை அழிக்கிறதுனா ஒரு மனிதர்கள் மூலியமாக படிக்கிற பாட பாடத்தை மூலியமாக வந்து நம்ம பாவத்தை அழிக்க முடியாது பாருங்களேன். கடவுளே வந்து நம்மளுக்கு படிச்சு கொடுக்குற இந்த பாடத்துல மட்டும்தான் நம்ம வந்து பாவத்தை அழிக்க முடியும். ஸோ எப்படி பாவத்தை அழிக்கிறதுனா அவரோட நினைவு மூலியமாக. இதை வந்து நான் நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, மலேசியாவில் வந்து ரொம்ப குறைவு. அதாவது என்ன குறைவுனா, இந்த மாதிரி ஆன்மீக படிப்புன்னு ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கும், அதில் போய் படிக்கிறதோ இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதோ இதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு. அந்த மாதிரி பேக்ரவுண்டில் நானும் வரல. அப்போ இந்த படிப்பை நான் படிக்கும் போது இது எல்லாமே வந்து எனக்கு புதுமையாக இருந்துச்சு. புதுமையாக இருந்து எனக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. ஏன்னா நான் மற்ற மற்ற இதெல்லாம் படிக்காததுனால, அதாவது மற்ற மற்ற ஸ்கிரிப்சர்ஸ்லாம் படிக்காததுனால, இதுதான் என்னோட லைஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆன்மீகத்தை பற்றி படிக்கிறதுனால எனக்கு ஈஸியாக நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே அந்த தியானம் செய்யறதை நான் வந்து கற்றுக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் அதை தொடர்ந்து என்னோட லைஃப்ல வந்து இது ஒரு முக்கியமாக ஆக்கிக்கிட்டேன். எனக்கு எங்கள் வீட்லேயும் வந்து கேட்டாங்க தான், என்ன நீ இங்கேயே போய்கிட்டு இருக்கிற, என்ன இப்படி தொடர்ற மாதிரியான்னு. அப்போ அந்த டைம்ல வந்து நான் ஒன்றும் சொல்லலை. நான் சொன்னேன், கடவுளே படிச்சு கொடுக்குறாரு. ஸோ இறைவன் வந்து படிச்சு கொடுத்து அவரோட நம்மளோட வாழ்க்கைய வந்து தெய்வீகமா மாத்துறாரு அப்படின்னு வந்து நான் எங்க வீட்டுல வந்து எடுத்து சொன்னேன். அதாவது பாவத்தை அழிக்க அழிக்க நம்மளுக்கு வந்து என் எனக்குள்ள இருக்கிற தெய்வீக குணங்களை வந்து ரொம்ப கடைப்பிடிக்க ஆரம்பிக்கிறோம். இதுதான் வந்து இங்க வந்து இறைவன் படிச்சு கொடுக்கிற படிப்பு. அப்ப எனக்குள்ள வந்து நிறைய ஆஹ் உள்ளுக்கு வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற நல்குணங்கள், தெய்வீக குணங்களை வந்து அதை வந்து நான் வந்து என்னோட லைஃப்ல வந்து நான் ப அதை பயன்படுத்துறேன். இவ்வளவு நாள் வந்து இது யார் எனக்கு சொல்லி கொடுத்தா? யாருமே எனக்கு சொல்லி கொடுக்கல. அந்த மாதிரி யாருமே சொல்லி கொடுக்குறவங்க இல்லை எனக்கு தெரிஞ்சு. தெய்வீக குணங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்த படுத்த என் வாழ்க்கையில வந்து எல்லாமே வந்து ஈஸி ஆகுது. எப்படி ஈஸி ஆகுதுன்னா, நிறைய சொல்யூஷன் நம்ம வாழ்க்கையில வந்து கிடைக்கும். முக்கியமா வந்து இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம் பாருங்க. நம்மளோட லைஃப்ல வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எந்த நேரமும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும் எல்லா வாழ்க்கையிலையும். இதுக்கு வந்து சரியான ஒரு சொல்யூஷன் வந்து பிரம்மகுமாரிஸ்ல படிச்சு கொடுக்குற இந்த ஞானத்து மூலியமாக, இது மூலியமாக நீங்க நிறைய சொல்யூஷனை வந்து உங்க ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்க வந்து அதை யூஸ் பண்ண முடியும். இந்த ஞானத்தை யூஸ் பண்ணி அதுக்கு வந்து நீங்க ஒரு சொல்யூஷனை வந்து தேட முடியும். இன்னொன்று வந்து என்ன உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, எனக்கு வந்து ஒரு எண்ணம் இருந்துச்சு பாருங்க, சின்ன பிள்ளையில இருந்து ஜனங்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனா நானும் வந்து சாதாரண ஃபேமிலியில இருந்து தான் வந்திருக்கேன் பாருங்க. பெரிய ஒரு மில்லியனர் ஃபேமிலியில இருந்து நான் வரல.
ஆனா வந்து ஆசை இருந்துச்சே. நான் சில நேரத்துல வந்து பெரிய பெரிய பில்டிங்லலாம் பார்த்தேன்னா, இந்த மாதிரி ஒரு பில்டிங், பெரிய பில்டிங் கட்டி ஜனங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம்லாம் வரும் எனக்கு. ஆனா நிச்சயமாக நான் பிரம்மகுமாரிஸ்க்கு வராம இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி ஜனங்களுக்கு உதவி செய்யறது வந்து பணம் இல்லாம நம்ம வந்து உதவி செய்ய முடியும் அப்படின்னு வந்து நான் கத்துருக்க மாட்டேன். இப்ப என்னால வந்து நான் இங்க உள்ள ஞானத்தையும் படிச்சுக்கிறேன், அதே நேரத்துல மற்றவர்களுக்கும் வந்து சேவை செய்ய முடியுது. இது என்னோட ஆசையை வந்து பிரம்மகுமாரிஸ் மூலியமாக இது ஃபுல்ஃபில் ஆயிருச்சு. யார் வந்து ஃபுல்ஃபில் பண்றா? இறைவனே எனக்கு வந்து என்னோட தூய்மையான அந்த எண்ணத்தை வந்து இறைவன் வந்து எனக்கு வந்து அதை நிறைவேற்றிட்டாரு. ஸோ பணம் இருந்தாதான் மற்றவங்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யணும்னு இல்லை, பணம் இல்லாம கூட மற்றவர் மற்றவர்களுக்கு வந்து நம்ம சேவை செய்ய முடியும் அப்படின்னு வந்து பிரம்மகுமாரிஸ்ல மட்டும்தான் நான் கத்துக்கிட்டேன். அதே நேரத்துல இப்ப அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்ப எனக்கு வந்து மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருக்கு. ஏன்னா என்னோட ஆசை வந்து நிறைவேறிடுச்சு. இப்ப அங்க வந்து பொதுவா வந்து எல்லா இடத்துலயும் உலகம் முழுவதும் பிரம்மகுமாரிஸ்ல வந்து மெயினா அவர்களுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கறது தான் நம்ம செய்யற அந்த பெரிய ஒரு சேவை. நான் வந்து இப்போது ஏஷியா ரிட்ரீட் சென்டர்ல இருக்கேன் மலேசியாவில். இதுக்கு முன்ன வந்து சென்டர்ல தான் இருந்து சேவை செஞ்சேன். ஏஷியா ரிட்ரீட் சென்டர்ல வந்துட்டு இதே தான், அந்த மற்றவர்களுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கறது தான் மெயின் சேவை, அதை செய்கிறோம். அதே நேரத்தில் மலேசியாவில் வந்து Tamil service Tamil service national Tamil சர்வீஸில் வந்து அதில் வந்து ஒரு ஜாயிண்ட் ஹேட்டில் நான் ஒரு ஹேட்டாக இருக்கிறேன். ஸோ எல்லா சேவையும் வந்துட்டு மலேசியா முழுவதும் வந்து என்ன நான் சேவை வந்து எப்படி செய்யறது, யாரை நம்ம மலேசியாவுக்கு இன்வைட் பண்ணுறது, எப்படி ஜனங்களுக்கு வந்து இந்த ஞானத்தை போய் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அந்த சேவையில தான் வந்து நான் இருக்கிறேன் இப்போதைக்கு. ஸோ போக போக வந்து பார்ப்போம் கடவுள் வந்து என்ன ஒரு பிளான் வச்சிருக்காரு எனக்கு அப்படின்னு. ஸோ பிரம்மகுமாரிஸ்ல படிச்சு கொடுக்குற இந்த பாடம், நான் முதல்ல சொன்ன மாதிரி இறைவனே நம்மளுக்கு வந்து படிச்சு கொடுக்குற இந்த பாடம் வந்து ஆத்மாவுக்கு வந்து சேர்ந்த பாடம். ஸோ ஆத்மான்னு சொல்லும் போது ஒரு மதமோ நாடோ இல்லை வந்து கிளான் குலமோ எதுவுமே வந்து சம்மந்தப்படாது. அதனால இந்த படிப்பு வந்து யார் வேணா கூட படிக்கலாம். நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, அந்த மதத்துல உள்ளவங்களுக்கும் இந்த ஞானம் வந்து இந்த நாலேஜ் வந்து சரியா வரும். மலேசியாவில் கூடிய நம்மளுக்கு வந்து மூணு ரிலீஜன் அங்கே இருக்குது. மெயின் வந்து இஸ்லாம், மலேசியா வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி. அப்புறம் வந்து ஹிந்து நாங்கள் இருக்கிறோம், சைனீஸ் இருக்காங்க. சைனீஸ் வந்து புத்திசம் இருப்பாங்க, கிறிஸ்தவங்களும் இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து மெயின் சேவை வந்து தமிழ் சேவை தான் மெயின் வந்து தமிழ் சேவை தான். நைன்டி பர்சன்ட் வந்து தமிழ் சேவை தான் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் சைனீஸும் வருவாங்க, கிறிஸ்தவங்களும் வருவாங்க. யார் வேணா கூட இந்த ஞானத்தை வந்து க கற்றுக்க முடியும். ஸோ உலகத்தில் இருக்கிறவங்க யார் வேணா கூட இந்த ஞானத்தை வந்து கற்றுக்க முடியும். நம்ம வந்து பிரம்மகுமாரிஸ் வந்து இப்போ வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு நாட்டில் வந்து ஆக்டிவாக வந்து ஆப்ரேஷன் ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த சேவை நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த மதக்காரவங்களாக இருந்தாலும் இந்த ஞானத்தை வந்து கற்றுக்க முடியும். ஓகே, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு என் எனக்கு தெரிஞ்ச சில ஞானத்தை, அனுபவத்தை, என்னோட அனுபவத்தை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணதுக்கு நன்றி, வணக்கம்.